Welcome back to my YouTube channel. நம்ம வந்துட்டு இப்போ பாட்டியோட ஃபீட்பேக் பார்த்தீங்க இல்லையா? இனி வந்துட்டு அவங்க பொண்ணு, பாட்டியோட பொண்ணு, அவங்களும் இங்கே தான் இருக்காங்க. நம்ம அவங்ககிட்டயும் வந்துட்டு என்னன்னு கேட்டு பார்க்கலாம். அம்மா சொல்லுங்க, உங்க பேரு, உங்க வயசு எப்படின்னு சொல்லுங்க.
என் பேர் ராஜலட்சுமி. எனக்கு வயசு எழுபத்தஞ்சு. நான் உடுமலைப்பேட்டை. வந்து எனக்கு கால் வலின்னு இங்கே வந்தேன். ஓ பரவாயில்ல, நல்லா இருக்குது.
சர்க்கரை. ஓ, உங்களுக்கும் சர்க்கரை பிரச்சனை?
சுகர் சுகர் மட்டும் இருக்குது.
சரி சரி சரி.
டெஸ்ட் பண்ணணும்.
Okay okay. இப்போ எப்படி இருக்கும்?
வந்து பத்து நாள் ஆச்சு.
ஓகே.
அதனால் இன்னும் டெஸ்ட்டு பண்ணால் தான் தெரியும். கால் வலி பரவாயில்ல.
கால் வலி நல்லா கம்மியாயிடுச்சு உங்களுக்கு.
ஆனால் ஆமாம், ஒரு எண்பது சதவீதம் நல்லா இருக்குது. நான் பத்து நாள் தானே ஆகியிருக்கு.
Okay okay
அதனால் இன்னும் போக போக நல்லா ஆகிரும்.
okay okay okay. பார்த்தீங்க இல்லையா, அம்மா, அவங்க பொண்ணு, அவங்க பொண்ணு. ஏன்னா ஹோல் ஃபேமிலியே வந்துட்டு இப்போ இந்த சென்டருக்கு வரக்கூடிய ஒரு ரீசன் என்னன்னா, நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்த சேஞ்சஸ், அதுக்காக அவங்க வந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு கிளியர் ஆயிடுச்சு. மற்றபடி இங்கே நான் ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் எபிசோடில் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம் இல்லையா, ஏன்னா அது மெடிசின் கிடையாது, மெடிசினோ இல்லை இன்ஜெக்ஷன் மற்றபடி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம ஃபுட் ஹேபிட் அது சேஞ்ச் பண்ணதுக்காக எவ்வளோ மாற்றங்கள் நமக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு தான். மற்றபடி வேற எந்த எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கிற விஷயங்களோ இல்லை வந்து மருந்து மாத்திரை கொடுக்குறதோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு அதிலிருந்து நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து நம்ம குடிக்கிற தண்ணியிலிருந்து இவங்க கொடுக்க கொடுக்குற கைடன்ஸ்ல இருந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். மற்றபடி வேற எதுவும் வேணாம். எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனால் நம்ம யாருமே அது ஃபாலோ பண்றது இல்லை. அது எப்படி ஃபாலோ பண்ணணும்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது மூலயமா தான் இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ மாற்றங்கள். இப்போ நான் கூட இன்சுலின்ல இருந்து வெளியில வந்து இப்போ டேப்லெட் எடுத்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் நான் டேப்லெட்ல இருந்து வெளியில வந்து நார்மல் லைஃபுக்கு போயிடும் நான் நம்புறேன். இப்போ அதே என்னோட அதே பிரச்சனை தான் இவங்களுக்கும். ஏன்னா சுகர், இவங்களுக்கும் சுகர் இருக்குது. அவங்க அந்த ஏஜுக்கு கூடிய அந்த டயர்ட்னஸ் எதுவும் இல்லாமல் இவ வந்துட்டு நல்லா இருக்குன்னா இதுக்கு காரணம் அவங்க உணவு பழக்கத்தை மாத்துனது மட்டும்தான். அதே மாதிரி அவங்க பொண்ணு, அவங்களும் அதே ரீசனுக்காக வந்தவங்க தான். அவங்க பொண்ணு தான் ராணி மேடம். நீங்க இங்க வர்றதுக்கான ரீசன் என்ன?
எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் ஜிம் போயிட்டு இருந்தேன்.
ம்
அங்கே போயிட்டு நான் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வரும்போது எனக்கு ப்ரோட்டீன் வந்து ரொம்ப பத்தாத மாதிரி ஃபீல் பண்ணேன். அப்புறம் அபி அவங்க வந்து இந்த சென்டர் வச்சுருக்க அவங்க வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்கள வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன். ஸோ அவங்ககிட்ட நான் கேட்டேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் வாங்கி வந்து எடுத்து சாப்பிடும்போது வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பெல்லி இருந்துச்சு, அது ரெக்கவர் ஆயிடுச்சு. அப்புறமா என்னோட வெயிட்டும் வந்து கரெக்டாக ஐடியல் வெயிட் வந்துட்டேன். அப்புறம் ப்ரோட்டீன் இன்டேக் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஹெல்த்தி, அதாவது என்னென்னா எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு இது வரைக்கும் ரிசல்ட்டு நான் கேட்ட வரைக்கும் பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருக்காங்க.
பாசிட்டிவாக தான்.
ஸோ இன்னும் பாசிட்டிவாக தான் வரும் அப்படிங்கிறது எனக்கு ஹோப் இருக்கு.
கண்டிப்பா. சுகர் உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு இருக்குதுமா?
நாங்கள் வந்து ஊரில் வீட்லேயே வச்சுருக்கிற மிஷின். அதில் பார்க்கையில வந்து வெறும் வயிற்றுல பார்க்கையில தொண்ணூத்தஞ்சு இருக்கும்.
தொண்ணூத்தஞ்சு நார்மல் தான்.
ஆமாம். அப்புறம் சாப்பிட்ட பிற்பாடு ஒரு நூற்றி நாற்பது அவ்வளோதான் இருக்கு.
கொஞ்சம் ஜாஸ்தி, மற்றபடி ஹெவியா எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம், இல்லை, நார்மலாக தான் இருக்கு.
ஆனா நீங்க ஆ ஆனா உங்களுக்கு கால் வலி தான் கொஞ்சம் ஜாஸ்தியா
கால் வந்து இதுலேருந்து இப்போ வலி இருந்தது.
ரொம்ப ரொம்ப வலியா இருக்கு.
அது வந்து கெண்டை பிடிச்சிக்கும். நைட்டில் படுக்கிறோம்ல, இப்போ வந்து அப்படியே முறுக்குன மாதிரி எந்திரிக்கவே முடியாது.
ஆ
ரெண்டு காலையும் பெட்டை விட்டு கீழே வைக்க முடியாது, அப்படியே பிடிச்சிக்கும்.
ஓகே. இப் இப்ப அந்த பத்து நாள்
அப்புறம் கட்டளை பிடிச்சி அது பண்ணி அப்புறம் அப்படியே மெதுவாக எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் நடந்தால் தான் விடு. அப்புறம் வந்து படுத்தோம்னா மறுபடியும் பிடிச்சிக்கும். இப்படியே இருந்தது. அப்புறம் தான் ராணி வந்து இப்படி சொன்னாங்க, சரி வாமா சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு.
சரி சரி சரி.
நான் டாக்டர்கிட்டே போகலை.
ஆ இதுக்கு எதுக்கும் மருந்து மாத்திரை சாப்பிடு.
இப்படி எதுவுமே நான் மெடிசனே எடுத்துக்கல எதுக்குமே.
ஆ
இந்த கால் வலிக்கு அப்பப்போ வந்து ஒரு க ஃபீவர்னு சொல்லி டாக்டர்கிட்ட போயிருந்தேன். அப்போ சொன்னேன் இப்படி கால் வலி கண்டுபிடிச்சிக்கன்னு. அதுக்கு வந்து ஒரு டியூப் கொடுத்தாங்க மருந்து.
ம்.
அது அப்பப்போ போடுவேன். அது கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரின்னு அப்படியே போட்டு நான் டாக்டருக்கு போகவே இல்லை. அப்படியே சரி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து காலெல்லாம் பாதம் வந்து விருத்துக்கும்.
ஓ
அப்படியே இப்போ அப்படி தான் இருக்குது, விருத்துக்கும். வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டுட்டு தான் போவேன்.
நடக்கும்.
வெளியே நம்ம வீட்டுக்குள்ளேயே செருப்பில் தான் இருப்பேன். வெளியில் வந்தாலும் அப்படியே இப்போ விருத்த மாதிரி தான் இருக்குது காலும். பரவாயில்ல, இங்கே வந்து பத்து நாள் தான் ஆகுது.
இந்த பத்து நாள் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள்.
ஆ கால் வலி பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் இந்த முழங்காலெல்லாம் அப்படி கொஞ்சம் படுத்துட்டு இருக்கிறோம்ல, அப்படியே இப்படி மடக்கையில் வலிக்கும்.
ஆ சரி சரி சரி.
அப்புறம் அது அப்படியே சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
சரி, இப்போ அவங்க எவ்வளவு ஹாப்பியா ஒவ்வொரு நிமிஷம் ஃபீல் பண்றாங்க பாத்துக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு எதை எது இருந்தாலும், அதாவது எவ்வளவு சொத்து இருந்தாலும், எவ்வளோ என்ன எது எது இருந்தாலும் சரி, நம்ம ஆரோக்கியமா இல்லைன்னா அவ்வளவுதாங்க. நமக்கு ஒரு எந்த சந்தோஷம் நமக்கு இருக்காது. ஆனா இப்ப அவங்க அஹ், எவ்வளோ ஃபீல் பண்றாங்க இல்ல, அது அது ஹாப்பினஸ் தான். மத்தபடி ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி கிடையாது. அந்த ஹாப்பினஸ் நீ இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு அந்த ஹாப்பினஸ்ல அவங்க எவ்வளோ சந்தோஷமா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க பாருங்க. நமக்கு எது இருந்தாலும் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆஹ் நாளைக்கு மறுபடியும் அடுத்த எபிசோட்ல மறுபடியும் மீட் பண்றோம். Thank you.